அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அவங்க எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் அந்த வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றியும் அந்த வழக்குகளினுடைய ஒவ்வொரு நிலைகளை பற்றியும் நம்ம முறையாக நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஒரு டிஎன்பிஎஸ்சியினுடைய வெளியிட்ட ஒரு தேர்வு பட்டியலை நீக்கம் பண்ணி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு ஆணையிட்டிருக்காங்க. அது என்ன தேர்வு பட்டியல் அப்படின்னா, சிவில் ஜட்ஜஸ் அந்த எக்ஸாமுக்கான தேர்வு செஞ்சு இப்போ தேர்வு பட்டியல் ரீசண்டாக வெளியிட்டாங்க. அந்த தேர்வு பட்டியலை அதில் இடஒதுக்கீடு சரியாக பின்பற்றப்படலைன்னு சொல்லி அதை நீக்கம் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய இந்த சிவில் ஜட்ஜ் அந்த வேலைவாய்ப்புகளுக்கான அறிவிப்பு வெளியாகி சரியாக ஒரு 9 மாதத்துக்குள்ளே அந்த என்டையர் ப்ராசஸை எல்லாம் முடித்து ஃபைனல் ரிசல்ட்டையும் வெளியிட்டாங்க. ஸோ ஆனால் இன்னும் யாருமே அதில் அப்பாயின்மெண்ட் ஆர்டரோ யாரும் வாங்கலை. ஸோ தேர்வு பட்டியல், தற்காலிக தேர்வு பட்டியலை TNPSC ஃபைனலாக வெளியிட்டாங்க. மொத்தம் இது எத்தனை வேக்கண்ட்டுக்கான அறிவிப்பாக இருந்துச்சு அப்படின்னா, 245 சிவில் நீதிபதிகளுக்கான வேலைவாய்ப்பாக இது அறிவிக்கை வெளியாச்சு. அப்படி வெளியான அந்த அறிவிக்கையில் அந்த தேர்வு எழுந்தவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 12,037 பேர் இந்த எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அதில் 472 பேரை இன்டர்வியூக்கு அவங்க கூப்பிட்ருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களில் தற்காலிக தேர்வு பட்டியலை TNPSC வெளியிட்டு அது கொஞ்ச நாளாக முன்னால் நிறையா எல்லாமே சிவில் நீதிபதிகளாக தேர்வு செய்யப்பட்டவங்கன்னு சொல்லி அவங்க லிஸ்ட்லாம் வந்துச்சு. அது நம்ம இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கறது கூட அந்த மாதிரி ஒரு ஃபைனல் ரிசல்ட்டு தான் அது. இப்போ என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வழக்கு போட்டிருக்காங்க. வழக்கு போட்டவங்க யார் அப்படின்னா, பொது பிரிவில் உள்ளவங்க வழக்கு போட்டிருக்காங்க. அவங்க என்ன வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா, இடஒதுக்கீடு முறை சரியாக இவங்க பின்பற்றப்படலை. என்ன ஏன் அப்படின்னா, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதிக மதிப்பெண் பெற்ற பிசி எம்பிசி அந்த பிரிவில் உள்ளவங்களை இவங்க காமன், அதாவது பொது பிரிவில் சேர்த்து இவங்க இந்த ஆர்டரு பட்டியலை விட்டுருக்காங்க, அது தவறு, இடஒதுக்கீடு முறை சரியாக பின்பற்றப்படலைன்னு சொல்லி பொதுப்பிரிவில் உள்ளவங்க வந்து வழக்கு தொடுத்து அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்து அந்த விசாரணை மூலமாக இன்றைக்கி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அவங்க என்ன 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 சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து TNPSCக்கு வந்து தற்காலிக ஏற்கனவே வெளியிட்ட தற்காலிக தேர்வு பட்டியலை ரத்து செய்து இடஒதுக்கீடு முறையை முறையாக பின்பற்றி புதிய தேர்வு பட்டியலை 2 வாரங்களுக்கு உள்ள வெளியிடணும்னு சொல்லி TNPSCக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இடஒதுக்கீடு முறை பின்பற்றப்படவில்லைன்னு சொல்லி நீதிபதிகளுக்கான தேர்வுகள்லையே இந்த மாதிரி ஒரு முறையை பின்பற்றுறாங்கன்னு நீதிபதியை கண்டிச்சிருக்காங்க அப்படின்னா, கேன்சல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அது வந்து எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது அவங்களுக்குன்னு பாருங்கள். இது வந்து இதனுடைய வழக்கினுடைய இன்றைக்கி இப்போ கரண்ட் நியூஸ் இதுதான். TNPSC வந்து நம்ம கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம், 9 மாதங்களில் என்டையர் ப்ராசஸை முடித்து TNPSC result வெளியிட்டிருக்காங்க. இதே மாதிரி எல்லா தேர்வுகளுக்கும் இவங்க பண்ணாங்கன்னா அது நல்லாயிருக்கும் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு இது வந்திருக்கு, அது ஏன்னு தெரியல. ஏன்னா வந்து இடஒதுக்கீடு முறையை வந்து TNPSC கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. தப்பானா ரொம்ப ரொம்ப முக்கியம், அது இடஒதுக்கீடுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதில் வந்து அவங்க வந்து தவறு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் என்ன காரணத்துக்காக இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு தெரியலை. ஸோ அது வந்து இது என்ன காரணத்துக்காகன்னு சொல்லி நம்ம ஜட்ஜுமா அந்த வழக்கினுடைய நகல் நம்ம கிடச்சோன்னே நம்ம வந்து அதை நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த சிவில் நீதிபதிகளுக்கான வெளியிடப்பட்ட தற்காலிக தேர்வு பட்டியலை ரத்து பண்ணிடுவாங்க. ஸோ 2 வாரங்களுக்குள்ள புதிய தேர்வு பட்டியலை TNPSC வந்து வெளியிடுவாங்க. அப்படி வெளியிடும்போது எவ்வளவு மாற்றங்கள் அங்கே நடந்திருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இது வந்து எந்த வந்து அடுத்த தேர்வுகளில் இந்த மாதிரி இடஒதுக்கீடு முறை வந்து TNPSC என்ன ஃபாலோ பண்ணியிருக்காங்க, வழக்கில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, எதனால் வந்து ஏற்கனவே வெளியிடப்பட்ட தேர்வு பட்டியலை வந்து நீக்கினாங்க அப்படின்னு நமக்கு அந்த நீதிமன்றத்தின் வெளியான நகல் கிடச்சோன்னே நமக்கு தெரியும் டீட்டெயில்டாக. ஸோ TNPSCயும் அவங்க தரப்புல இருந்து வாதங்களை முன் வைப்பாங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு நம்ம வந்து பார்ப்போம். ஆனால் வந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து தேர்வு பட்டியலை ரத்து பண்ணிட்டாரு அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு பாயிண்ட் இல்லாமல் பண்ணியிருக்க மாட்டாங்க அவங்களும். ஸோ எதுக்காக ரத்து பண்ணாங்க, தென் அதுக்கு பிறகு புதிய பட்டியலை 2 வாரங்களுக்கு இடையில வெளியிடணும்னா TNPSC கண்டிப்பாக அறிக்கை விடுவாங்க இதை பற்றி. ஸோ புதுசாக வந்து பட்டியல் வெளியிடுவாங்க.
ஸோ இனிமேலாவது இந்த மாதிரி எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் அதுக்கு வந்து வழக்குகள் இல்லாமல் ஒரு முழுமையாக வெளிவந்து அந்த தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவருக்கு நல்ல முறையாக வேலைக்கு போனாங்கன்னா நல்லாயிருக்கும். அது வந்து எந்த எக்ஸாமாக இருந்தாலும், அது குரூப் 4லேருந்து ஈவன் குரூப் 1 வரைக்கும் எந்த எக்ஸாமாக இருந்தாலும் ஒரு எக்ஸாம் எழுதி அது எந்த விதமான வழக்குகளும் இல்லாமல் தேர்வு முடிவு வெளிவந்து கவுன்சிலிங்கு இன்டர்வியூ முடிஞ்சு ப்ராசஸாக இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு அவர் வந்து எவ்வளவு வேகமாக போய் ஜாயின் பண்ணுறாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவருக்கு நல்லது, அவரை சார்ந்துள்ள எல்லாருக்குமே நல்லது. இந்த மாதிரி வழக்கு போட்டு வழக்கு போட்டு போகும்போது அது வந்து அதனுடைய அந்த இதை வந்து பாதிக்குது. அதனால் வந்து அந்த தேர்வு எழுதுறவங்க பாதிக்கப்படுறாங்க. அது வந்து அது இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஸோ அது வந்து இனிமேல் TNPSC என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம வரக்கூடிய தகவல் நம்ம ப்ராப்பராக அப்டேட் பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு உள்ள கரண்ட் நியூஸ் வந்து இதுதான். இதை வந்து எனக்கு வந்து இந்த நியூஸ் எனக்கு இப்போ நியூஸில் எல்லாமே இதான் போய்கிட்டு இருக்குது. எனக்கு இதை ஷேர் பண்ணவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் உடனே அந்த பிடிஎஃப்பை எடுத்து நம்ம வந்து இன்னும் ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருந்துருக்கோம். இதை வந்து ஏற்கனவே அவங்க இது வந்து இது ஃபைனல் லிஸ்ட்டுன்னு போட்டிருக்காங்க. ஸோ என்னன்னு பார்ப்போம், அவங்க என்ன கேன்சல் பண்ணுறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நமக்கு என்ன அப்படின்னா, எந்த வழக்கும் இல்லாமல் ஒரு எக்ஸாம் முடிஞ்சு நல்லபடியாக போஸ்டிங் வாங்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய எண்ணம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. Thank you.